ஏன் அரக்கா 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 என்று, அரக்கா என்று
அரக்கா என்று அரக்கா என்று
5 6 சத்தம் போட்டா.
அம்போட்டார். அரக்கா என்று.
அப்படி சத்தம் போட்ட போது அசுர அரக்கனோ புற்றுக்குள் இருந்து ஓடோடி வந்து பார்த்தார்.
ஆமா. சரி.
நந்தி பகவானை கண்டார்.
ஆமா.
அடே நந்தி பகவா,
சரி.
ஆண்டவன் தான் நமக்கு வரம் கொடுக்க வந்து விட்டாரோ என்று ஓடோடி வந்து பார்த்தார்.
பார்த்தார்.
நந்தி பகவானை கண்டார். ஆண்டவன் என்று நினைத்து வந்தோமே, இந்த காளைக்கு உச்சியில கொம்பு இருக்க, ஆண்டவனா இருந்தா உச்சியில கொம்பு இருக்குமா? அப்ப இது யாரா இருக்கலாம்?
இந்த காளைக்கு மட்டும் உச்சியில கொம்பு இருக்க என்ன காரணம்?
அப்ப இது எவரா இருக்கலாம்?
ஆமா,
அடே யாரடவா காளைங்கண்ண, எவரடவா இங்கு வந்த, மாடு போல வந்த தெய்வம் மனிதவத்தை கலைத்ததென்ன, காளை போல வந்த தெய்வம், காளை போல வந்த தெய்வம் கடுந்தவத்தை கலைத்ததென்ன, கடுந்தவத்தை கலைத்ததென்ன.
கலங்கண்ண என்ன தெய்வம் இந்த தெய்வம் கலைத்ததென்ன?
ஏ அரக்கா, உன் தவத்தை கலைக்க நான் இங்கு வரவில்லை அப்பா. உன்னை அழைத்து வரும்படி ஈசன் என்னை அனுப்பி வைத்தார்.
சரி.
என்ன உம்மை அனுப்பி வைத்தாரா? உம்மோடு எப்படி நான் வர முடியும்? அடே அரக்கா, அதற்குத்தான் 2 வரம் வாங்கி வந்திருக்கிறேன்.
என்ன வரோம்?
இதோ இந்த குழியை உன் கன்னத்தில் ஒதுக்கி கொண்டேயானால்
ஆனால்
உனக்கு 2 பக்கமும் ரெக்கை முளைக்கும்.
ஒதுக்கிக்கணும் பாத்துக்கோ, முழுங்கிறாத, முழிக்கிட்டேன்னு வச்சுக்கோ,
முழுங்கிட்டா என்ன மாமா நடக்கும்?
ஆ
ரெண்டு சைடு ரெண்டு குட்டியில வந்து முளைச்சிரும் ரெக்க. ஆமா.
இந்த குழியை ஒதுக்கி கொண்டேயானால் ஒதுக்கிய 3.75 நிமிஷத்துக்குள் உனக்கு ரெக்கை முளைக்கும்.
ஆனால் சரி.
நீ என்னோடு வருவாய் என்று சொல்ல
சொல்ல.
அப்படியே ஆட்டும் என்று அசுர அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன் குளிகையை வாங்கினான், கன்னத்தில் ஒதுக்கினான்.
ஆமா.
ஆமியா
ஒதுக்கிய 3.75 நிமிஷத்துக்குள் அசுர அரக்கனுக்கு ரெக்கை முளைத்தது.
ஆமா. சரி. ஆமா.
ரெக்கை முளைத்தது, நிற்க முடியல.
நிக்க முடியல, நில கொண்டு இருக்க முடியல.
இருக்க முடியல.
அசுர அரக்கனோ நந்தி தேவனை அழைத்து, ஐயா நந்தி தேவா, முன்ன பின்ன நான் கைலைக்கு வந்தது கிடையாது, அதனால நீங்க முன்னால போங்க, நான் பின்னாலே வருகிறேன் என்று இரு பேர்களும் எங்கே வருகிறார்கள் தெரியுமா?
அழைத்து, தேவா, ஆமா, சரி, ஆ ஆ எங்க
ஆதிவெள்ளி கைலைக்கு தான் அரணாரோட இடம் அதற்கு.
ஆரோட இடமதியில,
ஆதிவெள்ளி கைலைக்கு தான் அரணாரோட இடம் அதற்கு.
அரணாரோட இடமதியில,
ஏகவெள்ளி கைலாசம் ஈசனோட படியளக்க. நந்திதேவன் முன்பறக்க வல்லரக்கன் பின்பறக்க.
அரக்கன் முன்பறக்க
இரு பேர்களும் பறந்தல்லவோ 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 ஈசன் கைலாசம் வருவார்களா வருவார்களா, ஈசன் கைலாசம் வருவார்களா வருவார்களா,
பறந்தல்லவோ பறந்தல்லவோ வருவார்களாம் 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 பறந்தல்லவோ பறந்தல்லவோ.
கைலாசம் வருவார்களாம். அப்படி நந்திதேவன் முன்பறக்க வல்லரக்கன் பின்பறக்க இருவேர்களும் ஆதிவெள்ளி கைலைக்கு வந்தார்கள்.
ஆமா, சரி, ஆமா,
அங்கே இந்திரன் அமைத்திருந்த பொதுச்சபையிலே பலவித மலர்களை பறித்து கொண்டு ஆண்டவனை காண வேண்டுமென்று அசுர அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன் இரு கரத்தினால் மலர்களை ஏந்தி கொண்டு ஆண்டவனை காண வருகிறார்.
சபையில பறித்து கொண்டு என்றோ, சரி, கொண்டு, ஆமா,
நந்திதேவனோ முன்னால் சென்று கூட்டங்களை விலக்கி செல்ல அசுர அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன் முன்னால் வந்து ஆண்டவன் பாதத்தில் மலர்களை தூவி அவர் எப்படி வணங்கி நிற்கிறார் தெரியுமா?
செல்ல, சரி, தூவி எப்படி எப்படி அம்மா
முக்காலும் சிவனே வளமே வந்தார், முடி வணங்கி சிவனை நமஸ்கரித்தார்.
வந்தார், நமஸ்கரித்தார்,
நாலுதரம் அரக்கன் சுத்தி வந்தார், நமஸ்கரித்து தென்றலிட்டார்.
சுற்றி வந்தார், அலிட்டார்,
ஐந்து தரம் அரக்கன் சுத்தி வந்தார், அடிபணிந்து சிவனை நமஸ்கரித்தான்.
சுற்றி வந்தார், கரித்தார்,
அரோகரா அரோகரா அரணை அரணாமம் சொல்லி அவர் வணங்கும்.
அரணை என்று வணங்குவாராம்
சிவ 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 சிவனை என்று சிவனை என்று சிவநாமம் சொல்லி அவர் வணங்குவாராம்.
சிவனை என்று வணங்குவாராம், எவ வணங்குவாராம்.
சிவநாமம் சொல்லி அவர் வணங்குவாராம். சிவனை என்று சிவநாமம் சொல்லி ஏன் இருக்க? அப்படி வணங்கும் போது பகவானும் பார்த்துட்டாரே.
ஆமா.
அவர் குனிந்த தலை நிமிராமல் கும்பிட்ட கரங்கள் எடுக்காமல் அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா
அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா உண்ணாமலை பாதகா
அநாதை இரட்சகா ஆபத்து குடையோனே ஈசா இறைவா என்று
சிவபிரகாசா என்று.
ஆண்டவனை அரக்கன் வணங்கும் போது ஆண்டவனும் பார்த்துட்டார்.
ஆமா, என்ன
ஆண்டவன் என்ன சொல்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
அடே வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்லரக்கா, வந்த மறு பக்கத்திலே என் மகனே வல்லரக்கா, என்ன வரம் கேட்டிட்டாலும் ஈசனிடம் கேளுதாரேன்.
லரக்கா வல்லரக்கா திலே ரக்கா
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் கிருபையோடு உனக்கு தாரேன்.
எல்லாம் உனக்கு தரேன், எல்லாம் வரங்களெல்லாம் உனக்கு தரேன்.
சொன்ன சொன்ன வரங்கள் எல்லாம், சொன்ன சொன்ன வரங்கள் எல்லாம் சொக்கேசா தாரேனடா. அடே மகனே வல்லரக்கா, வா அரக்கா, வந்த அமரு பக்கத்துல, உனக்கு என்ன வரம் கேட்டாலும் ஈசனிடம் கேளு தாரேன்.
அமரு அமரு. அம்மா, நம்ம உனக்கு யூரியா வேணுமா, சல்பேட் வேணுமா, பொட்டாசு வேணுமா, என்ன உரம் கேட்டாலும் சரி.
வரம் வேண்டாமாமா, வரம்.
சரி, ஓ வரமா?
அரக்கா, உன் தவம் போலே ஆண்டவனும் கண்டதில்லை, உன் தவம் போலே நான் உலகத்திலே கண்டதில்லை அப்பா.
சரி இல்லையப்பா, பார்த்ததும் கிடையாது.
உன்னுடைய தவம் அவ்வளோ பெரிய தவம்.
அம்மா,
நீ வாங்க வந்த வரத்தை சொல் மகனே.
மகனே, இறைவா ஈஸ்வரா,
ஆண்டவா பகவானே, நான் வாங்க வந்த வரம் ரொம்ப சிறிய வரம், எள்ளுலையும் சிறிய வரம், எள்ளுலையும் சிறிய வரமா.
அம்மா, சரி,
ஆண்டவா, நான் வாங்க வந்த வரத்தை சொல்லணுமே ஆனால்
என்ன எள்ளு சீரகம் கடுகுன்னு பேசி அப்ப சின்ன பெட்டிக்கடை வைக்க போறியா?
இல்ல, எள்ளுலையும் சிறிய வரம்,
ஓ, எள்ளுலையும் சிறிய வரம், கடுகுலையும் சிறிய வரம்.
மிளகுலையும் சிறிய வரம்.
அம்மா,
எப்படி கேட்கிறான் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
எள்ளுலையும் சிறிய வரம், சிறிய வரம், சிறிய வரம் ஈஸ்வரரே கொடுக்க வேணும், கொடுக்க வேணும், ஈஸ்வரரே கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்.
சிறியவரும் வரும் இன்னும் கொடுக்க வேணும், வேணும், கொடுக்க வேணும்.
சிறிய வரம் கொடுக்க வேணும்,
கொடுக்க வேணும்.
ஈஸ்வரரே. கடுகுலையும் சிறிய வரம் கரைகண்டரே கொடுக்க வேணும்.
அம்மாய்
மிளகுலையும் சிறிய வரம் சிறிய வரம் சிறிய வரம் முக்கணனே கொடுக்க வேணும், கொடுக்க வேணும்.
தீய வரம் வரம் வேணும், கொடுக்க வேணும், வேணும், கொடுக்க வேணும்.
முக்கணனே கொடுக்க வேணும், கொடுக்க வேணும். சிறிய வரம் முக்கணனே கொடுக்க வேணும், முக்கணன். அப்பா, மிளகுலையும் சிறிய வரம் இந்த முக்கண்ணனுக்கு தெரியாதப்பா.
அப்பா
கடுகுலையும் சிறிய வரம் இந்த கடவுளுக்கு தெரியாதப்பா.
தெரியாதடா மகனே,
சீரகத்தில் சிறிய வரம் சிவனாருக்கு தெரியாதப்பா.
தெரியாத தெரியாத.
நீ என்ன வரம் கேட்டுட்டாலும் ஈசனிடம் கேளு தாரேன்.
தாரப்பா
கேட்ட கேட்ட வரங்கள் எல்லாம் கிருபையோடு உனக்கு தாரேன்.
வரேன்.
சொன்ன சொன்ன வரங்கள் எல்லாம் சொக்கேஷா உனக்கு தாரேன்.
ஓ ஐயா இறைவா,
ஆண்டவா பகவானே, உங்க அருளால எனக்கு ஒரு குறையும் இல்லை.
இல்லையா
நாடு நகரம் மண் மனை பொன் பொருள் அனைத்தும் இருக்கின்றதே.
நம்ம பொண்ணு பொருள் பொண்டாட்டி புள்ளிய அனைத்து இருக்கு. ஆமா.
அப்ப எதுக்குப்பா அங்க வந்த?
எதுக்கு இங்க வந்த?
ஆண்டவா, நான் வாங்க வந்த வரத்தை சொல்லணுமே, ஆனா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தாக வேண்டும்.
என்ன? ஆமா, ஓ சத்தியம் செய்து கொடுக்கணுமா?
யார் மேல சத்தியம் வேணும்?
நான் யாரு மேல வேணும் அதை சொல்லு.
உங்கள் மனைவி அங்கயற்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த ஆதிபராசக்தி மீது சத்தியம் செய்து கொடுத்தீரானா நான் வாங்க வந்த வரத்தை சொல்லுவேன் என்று அசுர்.
ஆமா, எனக்கு இருக்கதே ஒரு பொண்டாட்டி தான், அவ மேல சத்தியம் பண்ண சொல்லிட்டிய நீ. ஆமா,
அப்படி சத்தியம் செய்து கொடுத்தீரானா?
என்ன அதானே எனக்கு இருக்கதே ஒரு பொண்டாட்டி, அவ மேல சத்தியம் பண்ண சொல்லிட்டிய.
அப்படியா? இன்னும் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான் இருக்கு.
என்ன உன் மாப்பிள்ளைய மாதிரி நான் ரெண்டு மூணு
சே, அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
அப்படியா?
ஆமா, அப்படி நீங்க சத்தியம் செய்து கொடுத்தீரானா நான் வாங்க வந்த வரத்தை சொல்லுவேன்.
என்ன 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 இந்த அண்ணாச்சியை மாதிரி ஊருக்கு வச்சுக்கணும்.
அப்படி இந்த அண்ணாச்சியா, நான் அங்க பார்த்துட்டேன்.
என்ன?
ஆமா, அப்படி சத்தியம் செய்து கொடுத்தீரானா நான் வாங்க வந்த வரத்தை சொல்லுவேன்.
ஆனால் சரி,
அப்படி யார் மேல சத்தியம் வேணும் என்று கேட்க, உங்கள் மனைவி மீது சத்தியம் செய்து கொடுத்தாக வேணும்.
ஆமா.
சரி, நம்ம படைச்ச பிள்ளை தானே, அப்படி என்ன பெருசா வர